நடைபெற்றது. தாந்தோணி ஊராட்சி ஒன்றியம் தாளப்பட்டி ஊராட்சி கொடையூர் களத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் லதா முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் எம். தங்கவேல் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்துள்ள பயனாளர்களின் விவரங்களை கேட்டறிந்து திட்டத்தை பற்றி பொதுமக்களிடம் அறிவித்தார். மேலும் வீடு பழுது பார்ப்பது, வீட்டுமனை பட்டா, புதிய மின் இணைப்பு போன்ற பொதுமக்களின் மனுக்களுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். மேலும் இந்த பகுதியில் பேருந்து வசதி இல்லாததால் பேருந்து வசதி செய்து தர வேண்டுமென இப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்தனர். இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் கூறினார். இந்த நிகழ்வில் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
50,000 ரூபா அந்த பயனாளிக்கு வரும். முதல்ல அவங்க ஒவ்வொரு நிலையிலையும் வீடு கட்டிட்டு அடித்தளம் போடும்போது ஒரு தொகையை கொடுப்பாங்க.
13 பயனாளிகள், 13 பயனாளிகளில் 4 பயனாளிகள்.